வடிவேலு காமெடி ஒண்ணு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? பாடி கார்டா ரெண்டு பேரை பாதுகாப்புக்கு வச்சிருப்பாப்புல வடிவேலு அண்ணன். அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையாகி அவங்கள ஒருத்தனை அடிக்கிறதுக்கு அண்ணன் காலில் இருக்க செருப்பை கேட்பாங்க. அப்ப இன்னொருத்தன் சொல்லுவான், என்கிட்ட கேட்காம செருப்பை எடுத்து கொடுத்துருவானாவே அப்படின்னு. நான் கேட்டும் கொடுக்காம அவன் எங்கடா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி வடிவேலு அண்ணனை ஆட்டோல ஏத்தி அண்ணனை பேட்டைக்கு தூக்கிட்டு போயிட்டு உரி உரின்னு உரிப்பாங்க. இப்ப அதே மாதிரிதான் வடிவேலு அண்ணன் இடத்துல ஐயா மோடியை வச்சுக்கோங்க. ம் இந்த பாடி கார்டை ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அந்த பாடி கார்டா ஒரு பக்கம் பிடிஆர் அண்ணனையும் ஒரு பக்கம் ஐயா ப சிதம்பரத்தையும் வச்சுங்க. ரெண்டு எப்பேற்பட்ட ப்ராடக்ட் வெளு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்கன்னா பார்த்துங்களேன். எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் ஐயா அண்ணன் பிடிஆர் தனியா ஐயாவுக்கு பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனா ப சிதம்பரம் ஐயா என்னடா சும்மா போட்டு நொச்சு நொச்சு நொச்சுன்னு அடிச்சுக்கிட்டு ஒரே சொருகு, அந்த மாதிரி ஒரே சொருகா சொருகிட்டாப்புல. பேசுறது பூரா பொய் பிராடு. பொருளாதாரத்தை பத்தி அஞ்சாவது படிக்கிற பையன்ட்ட போய் கேட்டா இவர் பேசுறது அத்தனையும் பொய்ன்றுவாங்க, ஒண்ணுமே தெரியாம வந்து உளறிக்கிட்டு இருக்கான்றாங்கன்னு ஓப்பனா சொல்லிட்டாப்புல. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. அண்ணே பிடிஆர் அடிக்கிற அடியில ஐயா மோடிக்கு ஆணிவேர் வரைக்கும் ஆடி போய் கிடக்குதான். அதாவது இவங்க நாட்டுல இது வரைக்கும் என்னென்னத்தை நட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அப்படி நட்டுக்கிட்டு இருந்தது அத்தனையும் போய் வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. திரும்ப அவங்களுக்கிட்டேயே இப்போ நார்த் இந்தியன் பத்திரிகையில அண்ணே இவங்க லட்சணத்தையெல்லாம் நார் நாரா கிழிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வைங்கள. ஏற்கனவே இவரை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம மறண்டு போய் கிடக்குறாங்க ஒட்டு மொத்தமா. ஏன்னா இவங்க பண்ண அத்தனை ஃப்ராடு தனத்தையும் எடுத்து சொல்ல யாரும் இல்லாததுனால தான் கத்தா அந்த பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கொத்தா புடிச்சு இவங்க பண்ண வேலையெல்லாம் இவ்வளவு தாண்டான்னு சொல்லி சத்து சத்துன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல நீங்களே. அது ஒரு பக்கம். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நடுவுல தான் ஐயா rameswaram வந்தார். rameswaram வந்த மனுஷன் வழக்கமா பாடுற ராகத்தை அவர் மாட்டுக்கு பாடிக்கிட்டு போயிருந்தாருன்னு வைங்கள, இவங்களும் கோவிந்தம் பஜ கோவிந்தம்னு போயிருந்திருப்பாங்க. பேசாம யாரும் எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. சும்மா லைட்டா வந்துட்டாரு, சரி ஏதோ ஒண்ணு செஞ்சு விடுவோம்னு சொல்லிட்டு ஏதோ லேசு பாசா செஞ்சு விட்டுருப்பாங்க, நீங்களே மேம்போக்கா பண்ணியிருப்பாங்க. ஐயா டீட்டெயிலா பண்றேன்னு சொல்லி இறங்குனதுதான் மிச்சம். வாயை திறந்து எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல. வழக்கம் போல ஐயா எழுதி கொடுத்தத வாய் தவறாம படிச்சிட்டாப்புலன்னு வைங்கள, தவறுதலா படிச்சிருந்தா கூட பரவாயில்ல, மக்க பட்டாப்புல போல அப்படியே அத்தனையும் ஒப்பு சாப்புல. இன்னைக்கு வச்சு உப்பு வச்சு தடவி உரி உரின்னு உரிக்கிறாங்க. பிடிஆர் என்ன பண்ணது வேற, ப சிதம்பரம் ஐயா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. இப்ப ஐயா மோ உண்மையிலேயே இந்தி தெரியலன்னு நாங்க இன்னைக்கு ஃபீல் பண்றோம். ஒருவேளை தெரிஞ்சிருந்தா அவங்களுக்குள்ளேயே கேட்டு கிழிச்சிருப்பாங்கன்னு வைங்கள. ஐயா ப சிதம்பரம் சொல்லிட்டாரு, இவர் பேசுறது மட்டும் புரிஞ்சிருந்தா தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிறால ஒரு பையன் அடிப்படை அறிவு, நம்ம பெரிய மேதாவிகளுக்கெல்லாம் போக வேண்டாம், அறிஞர்களுக்கெல்லாம் போக வேண்டாம், சாதாரணமான ஒரு அறிவு நார்மலா தமிழ்நாட்டில் இருப்பாங்க இல்ல, ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிற பையன், அவனுக்கு புரிஞ்சு கேட்டிருக்க என்னையா உளறிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு பொருளாதாரம்னாலும் என்னன்னு தெரியுமா, இல்ல இவரை வந்து யூனிவர்சிட்டியில பொலிட்டிக்கல்ல படிச்சார், எவன்டையா உரிய ரீலு அப்படின்ற மாதிரியே அவரை பிடிச்சி கிளி கிளியும் கிழிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு விளக்கத்தை இந்தியாவோட பெருமதிப்புக்குரிய ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்காரு. உண்மையிலே எங்களுக்கு அவர் மேல எந்த வருத்தமும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு மிஷின் மாதிரி, இந்த பக்கம் ஒரு போட்டோ காப்பி ஒரு ஜெராக்ஸை வச்சோம்னா அப்படியே கீழே தள்ளும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அவர். அதனால அவரை பத்தி நம்ம தப்பே சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு நாதர் எழுதி கொடுத்துச்சுல்ல ஐயாவை கவுக்கணும்னு, அவனுக்கு தான் முடிச்சு கேட்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் இருக்குல்ல, காங்கிரஸ் காங்கிரஸ் கொடுத்ததெல்லாம் விட நான் கொடுத்தது தாண்டா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அதிகம், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணு மடங்கு கொடுத்துருக்கேன், மூணு மடங்கு நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அவங்க கொடுத்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களா உங்களை காங்கிரஸா உங்களை காப்பாத்துச்சு, நான் தான் உங்களை காப்பாத்துறேன், வேணா எடுத்து பாருங்க. ஆனா ஐயா போய் சொல்றாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஐயா சொன்னது முழுக்க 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 உண்மை. காங்கிரஸ் கொடுத்ததை விட ஐயா கொடுத்ததுதான் அதிகம் தமிழ்நாட்டுக்கு இப்ப இந்த ஒரு பதினோரு வருஷத்துல. ஆனா காங்கிரஸுக்கு தமிழ்நாடு கொடுத்ததுக்கும் அதே ஐயா ஆள்றாருல அவர் அரசாங்கத்துக்கு தமிழ்நாடு கொடுக்கறதுக்கு என்ன வித்தியாசம், அதையும் சொல்லணும்ல. அதை சொல்லிட்டு நீங்க இதை சொல்லியிருந்தா பரவாயில்ல. அன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு ரூபா கொடுத்ததா இருந்தா இன்னைக்கு பாஜகவுக்கு தமிழ்நாடு பத்து ரூபா கொடுக்குது கொடுக்குது சார், அந்த அளவுக்கு கொடுக்குது. அப்படி கொடுக்கிறப்ப அதுல இருந்து நீ மறுபடியும் நான் காங்கிரஸ் கொடுத்ததுதான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அதைத்தானே இங்க இருக்கிறவங்க கேட்கிறாங்க, வேற எதுவும் கேட்கலையே. இல்லப்பா நான் அப்படிலாம் எதுவும் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் நான் இந்த ரேஷியோல கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் நான் காங்கிரஸ் கொடுத்த அதே கணக்கில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, வாய முடிகிறோம். அப்ப ஐயா சொல்ற ஐயாவுக்கு தமிழ்நாட்டுக்கு மேல ஒரு தனி பாசம் எடுத்துக்கிறோம். எல்லா ஸ்டேட்டுக்கும் அதான நிலைமை. ஏன் அப்படின்னா அன்னைக்கு ஒன்றியத்துக்கு கிடைச்ச வருமானம் கம்மி, இன்னைக்கு ஒன்றியத்துக்கு கிடைக்கிற வருமானம் ரொம்ப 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 ஜாஸ்தி. இருந்தது அத்தனையும் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் கொள்ளையடிக்காத குறையா கொண்டு போய் குமிச்சு வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் வரி, ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு, அதுக்கு மட்டும்தான். தப்பா இருக்காது. இப்ப இந்தியாவுடைய நிலைமை எப்படி, ஏன் அந்த கணக்கை சொல்றேன்னா, நம்மளாம் ஒரு செய்தி படிச்சிருப்போம், பானிபூரிக்காரன் ஒருத்தன் வருஷத்துக்கு நாற்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் ஜிபேல போன்பேல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் இந்த கவர்மெண்ட் அனுப்பிச்சது. நியாயமான பேச்சு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு இவ்வளவுதான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு லிமிடேஷன் இருக்கு. இந்த பிரைவேட் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் கட்டண கழிப்பறை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்ல, அவன் மட்டும் ஜிபே போன்பே யூஸ் பண்ணான்னு வையன், இந்தியாவுல மிகப்பெரிய பிசினஸ் மேன் லிஸ்ட்ல அவனும் ஒருத்தனா சேர்ந்திருப்பான், ஒவ்வொரு கான்ட்ராக்டரும் சேர்ந்திருப்பான். ஏன்னா அவ்வளவு டிரான்சாக்சன் அங்க நடக்குது. ஒண்ணும் இல்லை, ஒரே பரபரப்பான ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுக்க. அந்த பஸ் ஸ்டாண்டுல ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பேசஞ்சர் வந்து போறாங்கன்னு வைங்களேன். அவன் பஸ்ல ஏறானோ இல்லையோ கண்டிப்பா உள்ள ஒரு தடவை போயிட்டு வரணும். அப்படியான ஒரு சூழ்நிலை. பத்து ரூபா வசூலிக்கிறாங்க சீரியஸா. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் கணக்கு வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் லோக்கல்ல இருக்கவங்கள சேர்த்து இருபதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு டேர்ன் ஓவர் ஆகும். இதே விசேஷ நாள்லாம் கணக்கே கிடையாது, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் டேர்ன் ஓவர் ஆகும். நம்ம இருபதாயிரம் ரூபாயே வச்சுக்கோமே, இருபதாயிரம் ரூபாய் இன்ட்டு முப்பது கணக்கு போட்டு பாருங்க, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு. அந்த மாதிரியாத்தான் நல்லவேளை அவங்க வைக்கல. ஸோ இதெல்லாம் வந்து வரி, இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். கண்ணுக்கு தெரிஞ்சு எவ்வளவோ வரிகள் இங்கேருந்து நம்மள்ட்ட இருந்து எடுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அதுக்கான காசைத்தான் அவங்க திருப்பி கேட்குறாங்க. இப்போ நம்ம நூறுரூவா கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் இருபத்தி மூணு ரூபா வருதுன்றாங்க. ஆனா சில இடங்கள்ல இருபத்தி மூணு ரூபா கொடுக்குறாங்க, ஆனா அவங்களுக்கு நூறு ரூபா போகுதுன்றாங்க. இவ்வளவுதான். இதை கேட்கிறப்போ அதுக்கான விளக்கத்தை ஐயா எப்பயுமே போனா எங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனையை பேசவே மாட்டாரு. ஜெய் ஹோ ஜெய் ஹோ அப்படின்னு பேசாம கத்திட்டு ஓடிடுவாரு. அவருக்கு தேவை இவங்க மசூதி, கோயில், முஸ்லீமு, மாடு, சாணி, கோமூத்திரம், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஐயா பேசுறதுக்கு வேற வேலையே இல்லையே. ஆனா இங்க வந்தப்ப ஏன் இதை பேசினாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சதும் அதை அப்படியே கடைசி வரையும் புடிச்சு வச்சிருக்கிறதும் இங்க மட்டும்தான். என் காசு நான் கொடுக்கிறேன், எனக்கு கொடுக்காம வேற யாருக்கு நீ எடுத்து கொடுக்குற? ஏன் லிட்டரலா சொல்லணும்னா என்கிட்ட இருந்து கொள்ளை அடிச்சு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. நியாயமா எனக்கு வர வேண்டிய காசை என் கையில கொடுக்காம மாறா பறிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு பங்கு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடுன்ட்டு.
நம்ம அவங்க வாயை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதா இருக்கு. கத்துறான், கதறான், கெஞ்சுறான், எதுக்கும் காது கொடுத்து மசைய மாட்டேன்றாங்க. அதனாலதான் ஐயா இங்க வந்து எப்பயும் போல நாங்க தமிழ்நாட்டுக்கு செய்யாததா, இதுக்கு அதுக்கு அந்த அத இப்போ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒதுக்கின பட்ஜெட்டும் இப்போ ஒதுக்கின பட்ஜெட்டும் ஒண்ணு அப்படின்னு ஐயா சொல்றாரு. இதைத்தான் ப சிதம்பரம் ஐயா அடிச்சு அப்படியே அழகா அயன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐயா சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா இதை வந்து ஒரு பிரதமர் சொல்றாரு அப்படின்றப்ப இவரே போய் சொன்னா அப்புறம் நம்ம வேற யார்கிட்ட போயிட்டு ஐயா இவங்க எல்லாம் போய் சொல்றாங்க நம்ம போய் சொல்றது, நம்மளை நம்ப வைக்கிறாருப்பா. கொடுத்தது உண்மை, செய்யறது உண்மை. ஆனா நான் செய்யறது இது வரைக்கும் யாரும் உனக்கு செய்யாததுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே போய். அதே மாதிரி இந்தியன் ரயில்வே சிஸ்டம் அதுக்கு சொல்றாரு. இந்தியன் ரயில்வேக்குன்னு ஒரு தனி பட்ஜெட்டை நம்ம கவர்மெண்ட் ஒதுக்கி இருந்தது. அந்த பட்ஜெட்டுக்கு பாடை கட்டி ஊதுபத்தி போட்டு படத்துக்கு மாலையை போட்டது யாரு? ரயில்வே பட்ஜெட்டுக்கு யார் சார்? கேட்டு பார்த்தா தெரியும் யார் அதை பண்ணாங்க அப்படின்ட்டு. இந்தியன் ரயில்வேக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டை ஒண்ணுமே இல்லாம ஒழிச்சுட்டாங்க. இனிமே இந்தியன் ரயில்வேக்குன்னு ஒரு பட்ஜெட்டு கவர்மெண்ட்ல கிடையாது, இருந்தது இப்போ இல்லை. அந்த ரயில்வேக்கு நாங்க ஏகப்பட்ட காசு இது வரைக்கும் யாருமே இல்லை, மக்களுக்காக மக்களுக்காக என்ன மக்களுக்காக எவ்வளவு தூரம் மக்களுக்காக நீங்க பண்ணீங்க தெரியுமா? வயசானவங்க எல்லாம் வயிறு எறிஞ்சு சாவ விட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இருந்தது எல்லாம் போச்சு, சலுகைகள் ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க, வேரோட வெட்டி எரிஞ்சுட்டாங்க. எவனா இருந்தாலும் காசு கொடுத்து காசு கொடுத்து போக முடியலையா, பேசாம கடை உன்னையெல்லாம் எவன் ஊருக்கு போக சொன்னான், அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் உட்கார்ந்துருக்கு. இவ்வளவு பேசுறாரு இந்தியன் ரயில்வே சிஸ்டம் பயங்கரமா இருக்குன்னு. கவாச்சு எவ்வளவு எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க கவாச்சு. எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது ஒரு நாளைக்கு, ஒரு மா தொடர்ந்து எவ்வளவு ஆக்சிடென்ட், எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்தாலும் எதுக்கும் பொறுப்பேற்றுக்கவும் மாட்டாங்க, பொறுப்பா மறுபடியும் அந்த ஆக்சிடென்ட் நடக்காம பார்க்கவும் மாட்டாங்க. நடந்துருச்சா காசை கொடுத்து அவன் வாயில திணி பேச விடாம அவ்வளவுதான் பண்றது. கேவலத்திலையும் கேவலம். அதாவது நான் ஒரு டிக்கெட்டை புக் பண்றேன், அந்த டிக்கெட்டை புக் பண்ணது நான் போகல அப்படின்னா நீ எதுக்கு நான் போகாம உட்கார்ந்து இருக்க, போகாததுக்கு உனக்கு ஃபைனுன்னு சொல்லி எனக்கு கேன்சல் அமௌண்ட்டை கொடுத்தான் பத்தியா? அது இல்லாம ஒரு டிக்கெட் இதுவாவது பரவாயில்ல, நான் டிக்கெட் புக் பண்றேன், நான் கேன்சல் பண்றேன், புக் ஆயிடுச்சு போகாம நான் கேன்சல் பண்றேன். வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிட்டு டிக்கெட் ஆகுமா ஆகாதான்னு கடைசி வரைக்கும் உட்கார்ந்து வந்து கடைசியில வெயிட்டிங் லிஸ்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அப்போ ஒரு அமௌண்ட் பிடிக்கிறாங்கல்ல, சர்வீஸ் சார்ஜ் பிடிக்கிறாங்க சார். அதையும் சேர்த்து ஏன்டா ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது நான் எதுக்குடா உனக்கு காசு கொடுக்கணும்? இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் காசு அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களே, எங்கிட்ட இருந்து புடுங்குறீங்கல்ல. இது இல்லாம ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை குறைச்சி ஏசி கம்பார்ட்மெண்ட் அதிகரிச்சு ரயில்வேல இது இந்த வந்தே பாரத் கதையெல்லாம் சொன்னா நாரும் வெளியில சொன்னா வெக்க கேடு. ரயில்வே அவ்வளவு அது அழகா இருந்துச்சு. கும்பமேளா ரயில்வேக்கு போனதுக்கு போட்டு கிளி கிளியும் கிழிச்சாங்களே, அப்பெல்லாம் எங்க சார் போனீங்க வாயை வச்சுக்கிட்டு? சொல்லியிருக்கலாம்ல, சிறப்பான ரயில்வே சிஸ்டம் நாங்க தான் வச்சிருக்கோம். எவனாச்சும் ஒருத்தர் வடக்கு தாண்டி, அதான் சவுத்துல இருந்து நார்த்துக்கு போற ட்ரெயின்ல பாதுகாப்பா நான் பத்திரமா போயிட்டு வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சொல்ல சொல்லுங்க பாப்போம். எவனையாவது சொல்ல சொல்லுங்க பாப்போம், அதுக்கப்புறம் கேட்டுக்குவோம். இந்த மாதிரி வாய் கூசாம எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லிட்டு இதுக்கிட்ட சிம்பிளா, அதான் நான் இவ்வளவு தூரம் பெருசா இழுத்து கோத்து சொல்றேன் இல்லையா, அதைத்தான் ப சிதம்பரம் ஐயா ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாப்புல. சின்ன பய நீ பேசுறது புரிஞ்சுன்னா பக்க பக்கம் சிரிச்சுக்கிட்டு ஐய இந்த மாமாவுக்கு பேசவே தெரியல, ஒண்ணுமே தெரியல, அப்பாவியா இருக்காருன்னு போயிடுவா, அவ்வளவுதான் அப்படின்ட்டு அழகா சொல்லி முடிச்சிட்டாரு. இன்னும் ஐயா ப சிதம்பரமும் அன்னை பிடிஆரும் இவங்க ரெண்டு பேர் போதும், முடிய பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு உலுக்கி ஐயாவுக்கு உள்ள என்ன இருக்குன்றத எல்லாருக்கும் எடுத்து காமிச்சிருவாங்க, இவ்வளவுதான்டா அப்படின்ட்டு. அவங்களோட பணி இன்னும் நல்லா தொடரணும், இன்னும் நல்லா விலாவாரியா எடுத்து சொல்லணும்னு எல்லார் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா எடுத்து சொன்னாதான் சார் என்ன ஏதுன்றது அவங்களுக்கு புரியும். உண்மையிலே வடக்குல இருக்க அவங்களோட பிரச்சனையே அவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை, அது அவங்களோட துரதிருஷ்டமா போயிடுச்சு. சொன்னவங்களையும் அங்க இருந்த சுத்தி இருந்தவங்க பேச விடாம ஆக்கிட்டாங்க, கேட்க விடா பேசுனப்ப கேட்க விடாம ஆக்கிட்டாங்க. அவங்க மண்டையை போட்டு அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டாங்க. ஆனா இப்பதான் எவனாச்சும் பிசைய வந்தானா கையை பிடிச்சி முறுக்கிட்டு காதை கொடுத்து கேட்கிறாங்க. அதனால தயவு செய்து யார் யாருக்கு எவ்வளவு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் இவங்க மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, செய்யக்கூடிய திறமை இருக்கிறவங்க தாராளமா செய்யலாம். ஏன்னா கொட்டி கிடக்காங்க அவ்வளவு நல்லா செய்யணும். யாருக்கு? நாட்டுக்காக, வேற யாருக்காக இல்லை. செஞ்சு ஐயாவோட அருமை பெருமையை இந்தியா மட்டும் இல்லாம ஆல் ஓவர் வேர்ல்டு பரப்பணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.